அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Subashini Enterprises உற்பத்தி மற்றும் நேரடி உற்பத்தியின் பாலக்குறிச்சி கிளையில் மெகா பம்பர் பரிசு பரிசு மலை அத்தியாயம் மூன்று. குழுக்களில் சேரும் அனைவருக்கும் பரிசு. இந்த குழுக்களில் சேர்றவங்க மொத்தம் வந்து ஐநூறு பேர். ஒவ்வொரு மாதமும் ஒன்றாவது மாதம் வந்து பதினான்கு மாதம் வரைக்கும் இந்த அட்டையில் காமிச்சிருக்கிற வரைக்கும் நம்ம ஒவ்வொரு மாதமும் குலுக்கி ஒவ்வொரு அந்த தேர்ந்தெடுக்கப்படுற அதிர்ஷ்டசாலிக்கு பரிசு கொடுப்போம். மீதி இருக்கிறவங்களுக்கு அனைவருக்குமே வந்து பதினஞ்சாவது மாதம் பம்பர் மேலே குழுக்களாக நடத்தி அனைவருக்கும் மீதி இருக்கவங்க அனைவருக்குமே இந்த ராயல் என்ஃபீல்டு, ஹீரோ ஹோண்டா இது மாதிரி எந்த அட்டையில் என்னென்ன போட்டிருக்கோமோ கேஷ் பரிசு எல்லாமே வந்து கொடுப்போம். இது வந்து மாதம் மாதம் பத்தாந்தேதி நம்ம ஒரு பாலக்குறிச்சி கிளையில் வந்து இந்த குழுக்கள் நடைபெறும். தேவைப்படுறவங்க இந்த கா கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்களும் உறுப்பினராக சேர்ந்துக்கலாம். சேர்ந்துக்கிட்டு மாதம் மாதம் சேமிப்பு மாதிரி பணம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் ப்ளஸ் ஒரு சேமிப்பு. நீங்கள் கட்டினிய பணத்துக்கு கண்டிப்பாக உறுதியான பொருளை, தரமான பொருளை எங்கள் உற்பத்தி நிலையத்திலிருந்து கொடுப்போம். நீங்கள் மேலும் தொடர்பு தொடர்பு எண்கள் கீழே கொடுக்கப்படுறோம், நீங்கள் பார்த்து பேசிக்கோங்க.